டேபிளில் ஒரு ட்ரிங்கை வைக்கிறதுக்கு முன்னாடி அதுக்கு கீழே சின்னதாக ஒரு உடன் பிளேட்டை வந்து வைப்பாங்க. அது பேர் வந்து உடன் கோஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனோட அமேசான் செல்லிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா, அமெரிக்காவில் அதே மாதிரியான ஆறு உடன் கோஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இதனோட பர்ச்சேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலில் நாம் இதை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரு அரை டஜன் உள்ள அந்த உடன் கோஸ்டர்ஸ் பாக்ஸ் வந்து நூறு ரூபாய்க்கும் கீழே கிடைக்கும். ஸோ இதில் வந்து நாம் எந்த அளவுக்கு லாபம் சம்பாதிக்க முடியுது அப்படின்றத இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதுதான் இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்டோட ஒரு சீக்ரெட். இந்தியாவில் நீங்கள் விற்றீங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கி இரநூறு இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய்க்கு விற்க முடியும். ஆனால் அதே நூறுரூபாய்க்கு வாங்கி அமெரிக்காவில் ஆயிரத்தி நூறுரூபாய்க்கு நீங்கள் விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பற்றின ஒரு முழுமையான ஒரு கோர்ஸ் ஜூன் மாதம் நடக்க இருக்குது. அது முழுக்க முழுக்க இந்தியாவில் எப்படி அமேசான் மூலியமாக ஒரு பொருளை விற்பனை பண்ணுறது மற்றும் இந்தியாவுக்கு வெளியில் குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளில் ஃப்ரான்ஸ்லலாம் வந்து அதே அமேசான் மூலியமாக நம்ம வீட்டில் இருந்தபடியே ஒரு பொருளை எப்படி விற்பனை பண்ணுறது அப்படின்றத பற்றின ஒரு முழுமையான ஆறு நாள் கோர்ஸ் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இ காமர்ஸ் எக்ஸ்போர்ட்னு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். இந்தியாவில் நமக்கு ஒரு export கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இந்தியாவுக்கு வெளியில் குறிப்பாக துபாயில் நமக்கு இந்த மாதிரி ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருந்தது அப்படின்னா, இல்லாட்டா அங்கே ஒரு குடோன் இருந்ததுன்னா, இல்லை அங்கே ஒரு ஷோரூம் இருந்ததுன்னா, நாம் எந்த வகையில் அதன் மூலியமாக நம்ம பிஸ்னஸை பெரிய அளவில் விஸ்தரிக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது துபாயில் நமக்கு ஒரு குடோனோ ஒரு ஷோரூமோ இருந்தது அப்படின்னா நமக்கு அதிலிருந்து என்ன பெனிஃபிட் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு துபாய் வந்து ஒரு குளோபல் ட்ரேடு ஹப், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். துபாய் மூலியமாக ஆசியா மார்க்கெட்டை ரீச் பண்ணலாம், ஆஃப்ரிக்கா மார்க்கெட்டை ரீச் பண்ணலாம், யூரோப் மார்க்கெட்டை ரொம்ப ஈஸியாக ரீச் பண்ண முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி இடத்துல தான் வந்து துபாய் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்ஃப் கண்ட்ரீஸ் ஃபுல்லாகவே நாம் பை ரோடே வந்து ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம பிஸ்னஸை இந்த மாதிரி பல காண்டினென்ட்டில் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதுக்கடுத்து பெரிய அளவில் நாம் டிரான்ஸ்போர்ட்டுக்கு செலவு பண்ண வேண்டியதில்லை. இப்போது நம்ம கப்பலில் வந்து குட்ஸ் அனுப்புகிறோம், இல்லாட்டா ஃப்ளைட்டில் அனுப்புகிறோம். ஸோ அந்த மாதிரி போர்ட்டுக்கு பக்கத்துலேயே வந்து அவங்க நிறைய ஃப்ரீ ஜோன்ஸை வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் நம்ம பெருமளவு இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் அப்படின்றது குறையும். இந்த ஃப்ரீ ஜோன்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஃப்ரீ ஜோனில் வந்து நாம் குடோனோ ஆஃபீஸோ ஏதோ ஒன்று செட்டப் பண்ணிக்கலாம். இப்படி செட்டப் பண்ணும்போது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வந்து நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரியான இன்டர்நேஷ்னல் ட்ரேடில் இருக்கும்போது நாம் குட்ஸ் அவங்க வந்து ஸ்டோர் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேட் இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று உண்டு. இம்போர்ட் EXPORT டியூட்டிஸ் இருக்குது, வேட் இருக்குது. நம்ம ஒரு மாதிரி ஜிஎஸ்டி கிடையாது, அங்கே வேட்டு. ஸோ இந்த மாதிரி இதிலலாம் வந்து நிறைய அவங்க வந்து கன்செஷன் கொடுக்காங்க. சில நேரங்களில் இந்த டேக்ஸ் எல்லாமே முழுமையாக வந்து அவங்க வந்து நீக்கிறாங்க. கம்ப்ளீட் எக்ஸம்ஷன் வந்து இந்த வேட்டு, அதுக்கடுத்து டியூட்டிஸ்லாம் வந்து கிடைக்குதும். சில நேரங்களில் பார்ஷியல் எக்ஸம்ஷனும் கிடைக்கும். இது வந்து கவர்மெண்ட்டோட டெசிஷனை பொறுத்து. இது நமக்கு பெரிய அளவில் ஒரு பெரிய ப்ராஃபிட்னே சொல்லலாம். ஏன்னா நாம் இந்த மாதிரி டேக்ஸ் கட்டாமல் நாம் ஒரு பொருளை அங்கே வச்சு ட்ரேட் பண்ணுறது அப்படின்றது நமக்கு இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது பெரிய அளவில் அதே நமக்கு ஒரு நல்ல லாபம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபாரின் ஓனர்ஷிப். பல நாடுகளில் வந்து இது கிடையாது. உள்நாட்டில் யாரோடையாவது நாம் பார்ட்னர்ஷிப்பை போட்டு தான் நாம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் you United Arab Emirates பகுதிகளில் நாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு வெளிநாட்டு கம்பெனி முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்டோட அந்த கம்பெனி உரிமையாக வச்சுக்கலாம். உள்நாட்டோட யாரோடையும் வந்து பார்ட்னர்ஷிப் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், துபாய் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் அந்த கவர்மெண்ட் வந்து பெரிய அளவில் ட்ரேடை வந்து ப்ரமோட் பண்ணுறாங்க, பிஸ்னஸை ப்ரமோட் பண்ணுறாங்க. நம்ம டிவியில் கூட பார்த்துருப்போம், யூடியூப்பில் பார்த்துருப்போம். பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு மீன்பிடி கிராமமாக இருந்த துபாய் இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் அவங்க ட்ரேட் ஆக்டிவிட்டீஸில் தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கிறது தான். அந்த மாதிரி முயற்சி எடுக்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக நாம் அங்கே பிஸ்னஸ் பண்ண முடியும். எந்த ஒரு பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டியதில்லை. நம்ம பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு ஆஃபீஸையோ குடோனையோ அங்கே செட் பண்ணோன்னா அங்கே இருந்து பல்வேறு மார்க்கெட்டை நாம் ரீச் பண்ண முடியும். கல்ஃப் கண்ட்ரீஸில் நாம் குட்ஸ் வேணும்னா அங்கேயே வந்து நாம் டெலிவரி பண்ண முடியும். அதுக்காக அதுக்கு தேவை அப்படின்னா அந்த டியூட்டியை கட்டி நாம் அதுக்கடுத்து சிட்டிக்குள்ளே அந்த ப்ராடக்டை வந்து கொண்டு போய்க்கலாம். இல்லை அங்கே இருந்தே வந்து இ காமர்ஸ் பண்ணணுன்னா தாராளமாக பண்ணலாம். அங்கே வந்து தனியாக அமேசான் மாதிரி ஒரு சில இ காமர்ஸ் பிளாட்ஃபார்மில் இருக்கதா நான் கேள்விப்பட்டேன். அமேசான்லேயும் நாம் பண்ணுறதுன்னா பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல வசதிகள் இருக்குது. சரி சார், இதெல்லாம் எப்படி அவைல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா அது சம்மந்தமான ஒரு மீட்டிங்கை ஃபியோ ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வெளிநாடுகள், குறிப்பாக அந்த துபாயில் குடோனோ அல்லது ஒரு ஷோரூமோ அமைக்கிறதுக்கு வந்து யார் தகுதியானவங்கன்னு பார்த்தா எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் தான் வந்து தகுதியானவங்க. அவங்க அவங்கள ப்ரமோட் பண்ணுறதுக்காகவே இந்த மீட்டிங் வந்து ஜூன் ஆறாம் தேதி சென்னையில் நடக்குது. இது எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தாஜ் கன்னிமாரால இது வந்து நடக்குது. ஸ்பென்சர் பிளாசாக்கு பக்கத்தில் இருக்கும். அங்கே தான் வந்து இது நடக்குது. ஸோ இதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஒரு ஃபோன் நம்பரும் ஒரு இமெயில் ஐடியும் தரேன்.
அதுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட ப்ரெசன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இது உடனடியாக நடக்காது. புதுசாக அவங்க பாரத் துபாய் அப்படிங்கிற, அதாவது பாரத் பஜார் துபாய் அப்படின்ற ஒரு கேட்வேயை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி தெரியுது. ஸோ இப்போமே வந்து அவங்க ரிசர்வ் பண்ணுறதுக்காக இந்த மீட்டிங் போடுறாங்களா, இல்லை அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த மீட்டிங் போடுறாங்களாங்கிறது தெரியல. ஸோ இதில் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து துபாயில் ஒரு ஆஃபீஸோ குடோனோ செட்டப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அதனோட ப்ரொசீஜர் என்ன ஏது அப்படின்றத அங்கே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கூட நாம் ஆப்ரேஷனை கூட ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா எதிர்காலத்தில் பெரிய அளவில் இன்டர்நேஷ்னல் ட்ரேடு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் ஏற்கனவே வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். அதனால் பெரிய அளவில் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்க்கே நாம் நிறைய ஏற்றுமதி பண்ணுறோம். குறிப்பாக இங்கேருந்து அந்த துபாய் மாதிரியான நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா பேமெண்ட். ஸோ நம்ம அங்கே ஒரு ஆஃபீஸ் செட்டப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஆஃபீஸ்லேயோ குடோன்லேயோ நாம் குட்ஸை வச்சுக்கிட்டு நாம் அங்கே உள்நாட்டில் என்ன தேவையோ அதுக்கு ஏற்ப அந்த குட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது எனக்கு, இந்தியாவுக்கு வெளியில் என்னோடய பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அங்கேருந்து நான் பல நாடுகளுக்கும் அதை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தீவிர எண்ணம் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கண்டிப்பாக எம்எஸ்எம்இஸ்க்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு வழங்கப்படும்னு ஃபியோ ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. அதையும் பார்த்துக்கங்க.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.